ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, பேசாமல் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இப்படி நடந்தால் போதுங்க, அவங்களே வந்து பேசுவாங்க. குறிப்பாக ரொம்ப நேசித்த உறவு பேசாமல் போகும்போது மனசு ரொம்ப வலிக்கும். எ என்னடா பண்ணால் இவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லிலாம் மனசு ஏங்கும். நீங்கள் இப்படி ஒருத்தங்க யாராவது உங்ககிட்ட பேசாமல் போனால் இதை மட்டும் பண்ணுங்கள், தானே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் இருந்த இருந்தாலும் உங்ககிட்ட அவங்க பேசாமல் போகிறாங்கன்னா அவங்ககிட்ட போய் உங்களை நியாயப்படுத்தணும்னு மட்டும் ஆசைப்படாதீங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது சொல்லி அவங்கக்கிட்ட புரிய வைக்கலாம் நீங்கள் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக அவங்க வந்து அதுக்குன்னு ஒரு கதையை கட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் எதை சொன்னாலும் அவங்க நம்ப போகிறதாக இல்லை. அதனால் நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் இருந்தாலும் அவங்க உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்ககிட்ட போய் ஒரு நாளும் அடி பணிஞ்சு மட்டும் நிற்காதீங்க. நம்ம ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கோம். அந்த ரோட்டில் ஏதோ ஒன்று நம்ம காலை தடுக்கி விட்டுட்டுன்னு வைங்களேன், நம்ம வழுக்கி விழுந்துருவோம். அப்போ வழுக்கி விழுந்த உடனே நம்மளை அறியாமல் என்ன ஆகும்னா, யாரை பார்க்குறதுக்கு முன்னாடி எழும்பணும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு எழும்பிடுவோம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் நீங்கள் தடுக்கி விழுந்துட்டீங்கன்னு வைங்களேன், எல்லாரும் பார்க்குறது மாதிரி எழுந்து பிரகாசிக்கணும். அதுதாங்க கெத்து. எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ரெண்டு விதமான முகங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு முகத்தை காமிச்சி நான் யோகியன் நல்லவன் அப்படின்னு சொல்லி காணிக்கிறதுக்காக போராடுறாங்க. இன்னொரு முகத்தை காமிச்சி, அதாவது அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு அது வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே மெச்சிக்கிட்டு வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு போராடுறாங்க. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் யாருமே உண்மையாக இல்லை அப்படின்னே சொல்லுவேன். நீங்கள் எவ்வளோதான் நன்மை செய்தாலும் உங்களை கெட்டவன் சொல்கிறாங்களா? உங்கள் மதிப்பை அடுத்தவங்க மதிப்பீடு பண்ணுறாங்களா? சும்மா இருங்க. ஏன்னா உங்கள் மதிப்பீடு நீங்கள் தான் பண்ணணும். அடுத்தவங்க கிட்ட போய் நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும்னு தேவையில்லைங்க. உங்களுக்கு நீங்கள் தான். அதனால் நீங்களா நீங்கள் தான், உங்களுக்கு தான் தெரியும், உங்கள் மனசுக்கு தான் தெரியும் நீங்கள் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தவங்க வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அவசியமே இல்லை. சிலவங்களை பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் அழுவாங்க. இது எதனால் அப்படின்னா, யாரையாவது ஒருத்தங்களை அளவுக்கு அதிகமாக நேசிச்சிருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு ஏமாற்றத்தை கொடுத்ததுனால தான் அவங்க மீது உள்ள நம்பிக்கை எல்லாமே போய் காரணமே இல்லாமல் அழுதுகிட்டே இருப்பாங்க. உணர முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதும் ஒரே மனிதனாக தான் இருப்பான். அதே மனிதன் தான் உணர முடியாத வலியும் கொடுத்துட்டு போவான். ஏன்னா முதல்ல நீங்கள் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது உணர முடியாத ஒரு சந்தோஷத்தை உங்களுக்குள்ளே கொண்டு விதைப்பான். ரெண்டாவது, நீங்கள் ரொம்ப நல்ல அன்பு காமிச்ச பிறகு அந்த அன்பெல்லாம் புளிச்சு போய் உணர முடியாத வலியும் கொடுத்துட்டு இன்றைக்கி பேசாமல் போகிறாங்க. இதுதாங்க உண்மை. ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாமல் போகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த நபர் உங்ககிட்ட ஒரு காலத்தில் ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க, ரொம்ப பழகியிருப்பாங்க, ரொம்ப அக்கறையாக நடந்திருப்பாங்க. அந்த நினைவுகள் உங்களால் மறக்க முடியாத சூழ்நிலைக்கு உள்ளே உங்களை வச்சுட்டு இப்போ உங்களை யாருன்னே தெரியாதது மாதிரி நடந்து போயிட்டுருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படுறது வேஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எதனால் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, அதாவது அன்பு கொடுத்து அன்பை பெறணும். அவங்க அன்பாக இருக்கும்போது நீங்களும் ரொம்ப அன்பாக இருந்தீங்க. இப்போ அந்த அன்பு போலின்னு தெரிஞ்சிருச்சுல்ல. உண்மையான அன்புனா கண்டிப்பாக ஒரு நாள் வரை உங்களை விட்டுட்டு போகவே போகாது. ஆனால் இன்றைக்கி உங்ககிட்ட பேசாமல் உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ இது போலியான அன்பு தானே. உங்களை இப்படி ஏங்க விடுறதுமா? உண்மையான அன்பு உங்களை ஏங்க விடுமா? உங்கள் கவலை பட விடுமா? கண்ணீர் வடிக்க விடுமா? அதை ஏளனமாக பார்க்குமா? அலட்சியப்படுத்துமா? இதுலேருந்தே தெரியலை அவங்க உங்கள்கிட்ட வச்சுருந்தது போலியான அன்புன்னு. நீங்கள் தான் அங்கே போய் உண்மையான அன்புன்னு சொல்லி நம்பி ஏமாந்துருக்கீங்க. தப்பு உங்கள் மேலே. அதனால் அந்த போலியான உறவு நமக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுங்க. அன்பு இல்லாத உறவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அவங்க அன்பாக பேசி பழகிட்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்கல்ல, ரொம்ப அக்கறையாக இருந்திருப்பாங்கல்ல. இன்றைக்கி நீங்கள் அழுதுட்டுருக்கீங்க, ஆனால் அது எதுவுமே தெரியாத மாதிரி தானே இருந்துகிட்ருக்காங்க. அப்போ அவங்க மாறிட்டாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு தேவைக்காக மட்டும் உங்கள்கிட்ட பழகியிருக்காங்க, பேசியிருக்காங்க. இதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் அவங்களே நினச்சி ஐயோ அவங்க என்கிட்ட பேசலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் கவனம் செலுத்துங்கன்னு சொல்லுவேன். நாளைக்கு எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்பிக்கைங்க. ஆனால் நாளைக்கு எல்லாம் மாறினாலும் மாறலைனாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அது ஒரு வித தன்னம்பிக்கைன்னே சொல்லுவேன். வாழ்க்கையில் ஒரு சில மனிதர்கள்ட்ட இருந்து விலகி இருப்பது நல்லது, ஒரு சில மலர் மனிதர்களை விலக்கி வைப்பது நல்லது. எதனால் அப்படின்னா, அது வந்து நம்ம சுயமரியாதை காப்பாற்றப்படணும்னா சில மனிதர்களை ஒதுக்கி வைக்கணுங்க. சில மனிதர்கள்ட்டேருந்து ஒதுங்கி இருக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம சுயநலம், அதாவது சுயமரியாதை நமக்கு மிஞ்சும். கிடைக்கக்கூடிய நேரத்தில் வாய்ப்பில் துரோகம் செய்து பழகுனவங்களுக்கு ஆயிரம் வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், அவங்க திருந்தணும்னு சொல்லி கண்டிப்பாக அவங்க திருந்தவே மாட்டாங்க.
இப்படி துரோகம் பண்ணுனவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்காதீங்க. அவங்கள பற்றி என்னமே யோசிக்கவே செய்யாதீங்க. அவங்கள முற்றிலுமாக மறந்துருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா ஏதாவது உங்களை கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் வாழ பிறந்தவங்கங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அவங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசாமல் போகிறாங்கல்ல, உங்கள் மனசை காயப்படுத்திட்டு போகிறாங்கல்ல. சிலவங்களை பார்த்தீங்கன்னா பேசாமல் போவாங்க. ரீசன் கேட்டால் நம்ம மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை காமிச்சிட்டு போவாங்க. இல்லைன்னா மன காயத்தை தந்துட்டு போவாங்க. அப்போ நீங்கள் அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்க வார்த்தைகளை ஒன்றுமே இங்கே நடக்க போகிறது கிடையாது. அதனால் அவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விலகி வந்துருங்க. விலகி வந்தது மட்டும் இல்லைங்க, அவங்கள பழி வாங்கணும் அப்படின்லாம் சொல்லி யோசனை வரும். ஏன்னா ஒரு காலத்தில் அவங்க அப்படி உங்கள்கிட்ட இருந்திருப்பாங்கல்ல, உண்மையாக இருந்த மாதிரி நடிச்சிருப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் போய் பழி வாங்கணும்னு மட்டும் நீங்கள் யோசிக்கவே யோசிக்கண்டாம். அதுக்கு பதிலாக உங்களுக்குன்னு ஒரு தொழிலை உருவாக்கி அதில் மூழ்கி போங்கன்னு சொல்கிறேன். அவங்கள யோசிக்க வர டைம் இல்லாத அளவுக்கு நீங்கள் மூழ்கி போகணுன்னு சொல்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் தானே அவங்க நினைவுகள் வரும். நீங்கள் ஏதாவது ஒரு முழு கவனத்தையும் ஏதாவது ஒரு தொழில்லையோ இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சமான ஏதோ ஒன்றில் நீங்கள் செலுத்தும் போது கண்டிப்பாக அவங்க நினைவுகள் வந்து வராது. இப்படி நீங்கள் உங்களை நீங்கள் வளர்த்துக்குங்கன்னு சொல்கிறேன். இப்படி உங்களை நீங்களே வளர்த்து பெரிய அளவில் நீங்கள் வாழ்ந்து காணிக்கணுமா, இல்லைன்னா அவங்க நினைவுகளை சுமந்து அதில் கண்ணீர் வடித்து முடங்கி போய் உட்காந்து உங்கள் வாழ்க்கை அழியணுமா? இது நீங்களே யோசித்து பாருங்க. வாழ்க்கையில் இன்ப துன்பம்லாம் சேர்ந்து வர்றது தாங்க வாழ்க்கை. துன்பத்தை கண்டு துவண்டு போகக்கூடாது. இன்றைக்கி உங்ககிட்ட நல்லா பேசிட்டு இப்போ பேசாமல் போகிறாங்கல்ல, இவங்க உங்கள் வாழ்க்கையில் பாடத்தை கற்பு கற்று தந்திருக்காங்க. அனுபவங்கிற ஒரு பாடம். இதை நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு உங்கள் வெற்றியின் பாதைக்கு இது என்ன வழியில் ஹெல்ப் பண்ணும் அதை தான் யோசிக்கணுமே தவிர அவங்க போயிட்டாங்க அவங்க பேசலை அப்படின்னு சொல்லி கண்ணீர் மட்டும் சிந்தக்கூடாது. இன்னொன்று, இப்படி உங்களை அழ வச்சுட்டு உங்களை நிசாரமாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காங்கல்ல, அவங்க உங்களை தேடி வரணுமா? அப்போது நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணணும். அழதை நிறுத்திக்கிட்டு உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது, இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாமே இருண்டு போனது கிடையாது. வாழ்க்கைங்கிறது துன்பங்களை தாண்டி வர்றது தான் வாழ்க்கை. தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்குன்னு ஒரு தொழிலை தொடங்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு எது தெரியுமோ அதை பழையபடியும் வளர் வளர்க்க பாக்க வளர்த்து அதில் முன்னேற பாருங்கன்னு நான் சொல்லுவேன். இப்படி பேசாமல் போனவங்க, அவமரியாதையாக உங்களை பேசினவங்க, உங்களை மதிக்காதவங்க எல்லாமே மதிக்கணுன்னா, அவங்களே வந்து உங்களை பேசணுன்னா முதல்ல உங்கள் தகுதியை நீங்கள் வளர்த்துக்கணும். வாழ்க்கையில் தகுதியை வளர்த்துக்கிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வருங்க.
மனுஷனுக்கு இருக்கிற அன்புக்கு முக்கியத்துவம் இந்த உலகம் கொடுக்குறதே இல்லை. மாறாக எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா பணத்துக்கு. அந்த பணத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் மனித அன்புக்கு இல்லைன்னே நான் சொல்லுவேன். எந்த பணம் இல்லை, எது இல்லைன்னு உங்களை மரியாதை இல்லாமல் பேசுனாங்களோ அதை நீங்கள் வர வைக்கணும். நல்லா உழைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். உங்கள் நீங்கள் வளர்ந்து நீங்கள் நல்லா பெருகி நிற்கும்போது நீங்கள் அந்த வளர்ச்சி வந்து கொஞ்சம் நஞ்சம் வளர்ச்சியாக இருக்கக்கூடாதுங்க. அவங்களே வியக்கும் அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் வளரணும். அப்போந்தான் நம்ம பேசாமல் போனது ம சாதாரண ஒரு குப்பை இல்லை, கல் இல்லை, அவங்க வந்து வைரம் அப்படின்னு சொல்லி உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரிய வர்றதுக்கு நீங்கள் அயராமல் முன்னேறணும், உழைக்கணும், வாழ்க்கையில் முன்னேறி காணிக்கணும். அப்போந்தான் தானாகவே வந்து பேச வருவாங்க. ஏன்னா இப்போ உங்ககிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது. பணம் இருந்தாலே மதிப்பு தன்னாலே வந்துடுங்க. மதிக்காதவங்களும் வந்து வந்து உங்களை மதிப்பாங்க. ஐயோ இவங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணணுன்னா நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வந்தே ஆகணும். இதுதான் உங்களுடைய முழு நோக்கமாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். Okay, bye, see you.